அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த காணொளி பதிவிலே இவ்வருடம் காபோத சாதாரண பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கான நாடகமும் அரங்கியலும் பாடத்துக்கான எதிர்பார்க்கை வினாக்கள் இந்த காணொளியிலே பதிவிடப்படுகின்றது. இந்த வினாக்கள் அனைத்தும் பரீட்சைக்கு வரக்கூடிய வகையிலே தொகுக்கப்பட்டு மாணவர்களின் பயிற்சிக்காக வழங்கப்படுகின்றது. அந்த வகையிலே மாணவர்களின் வினாக்களை பயிற்சி செய்வதன் மூலமாக பரீட்சையிலே அதிகூடிய புள்ளிகளை பெற முடியும் என்பதையும் கேட்டுக்கொள்கின்றேன். அந்த வகையிலே முதலாவது கேள்வி அந்த வகையில் முதலாவது கேள்வி, நடிப்பு என்றால் என்ன? நடிப்பு என்றால் என்ன? நாடகத்தின் மூலக்கூறுகளை தருக. நாடகத்தின் மூலக்கூறுகளை தருக. நடிகர் ஒருவருக்குரிய திறன்களையும் பண்புகளையும் குறிப்பிடுக. நடிகர் ஒருவருக்குரிய திறன்களையும் பண்புகளையும் குறிப்பிடுக. இரண்டாவது கேள்வி, அரங்கவெளி என்றால் என்ன? அரங்கவெளி என்றால் என்ன? அரங்கில் பார்ப்போரின் முக்கியத்துவங்கள் நான்கினை குறிப்பிடுக. அரங்கில் பார்ப்போரின் முக்கியத்துவங்கள் நான்கினை குறிப்பிடுக. மூன்றாவது கேள்வி, பின்வரும் ஆற்றுகைகளுக்குரிய அரங்க வடிவங்களை குறிப்பிடுக. பின்வரும் ஆற்றுகைகளுக்குரிய அரங்க வடிவங்களை குறிப்பிடுக. பின்வரும் ஆற்றுகைகள் ஆற்றுகைக்குரிய அரங்க வடிவங்களை குறிப்பிடுக. ஒன்று கூத்து, இரண்டாவது வட்டக்களரி, களத்துமேடு, கரளிய, சொக்கரி, கோலம், நாடகம, கொட்டகை, காமன் கூத்து, காத்தவராயன் கூத்து போன்ற விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவற்றை பயிற்சி செய்வதன் மூலமாக இது தொடர்பாக வருகின்ற வினாக்களுக்கு இலகுவாக விடையளிக்க முடியும். இது தொடர்பு நான்காவது கேள்வி, நாடக நெறியாள்கை என்றால் என்ன? நாடக நெறியாள்கை என்றால் என்ன? நெறியாள்கையின் திறன்கள் எவை? நெறியாள்கையின் திறன்கள் எவை? நாடக நெறியாளரின் தகமைகள் நான்கினை குறிப்பிடுக. நாடக நெறியாளரின் தகமைகள் நான்கினை குறிப்பிடுக. நாடக நெறியாளரதும் தயாரிப்பாளரதும் பொறுப்புகளை பட்டியல்படுத்துக. நாடக நெறியாளரதும் தயாரிப்பாளரதும் பொறுப்புகளை பட்டியல்படுத்துக. ஐந்தாவது கேள்வி, அரங்கில் பயன்படுத்தப்படும் துணைக்கலைகள் மூன்றினை குறிப்பிடுக. அரங்கில் பயன்படுத்தப்படும் துணைக்கலைகள் மூன்றினை குறிப்பிடுக. இரண்டாவது, துணைக்கலை என்பது யாது? துணைக்கலை என்பது யாது? காட்சி அமைப்பின் வகைகள். காட்சி அமைப்பின் வகைகள். நாடகத்தில் காட்சி அமைப்பின் பயன்கள். நாடகத்தில் காட்சி அமைப்பின் பயன்கள் எவை என கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆறாவது கேள்வி, அரங்க வெளி என்றால் என்ன? அரங்க வெளி என்றால் என்ன? அரங்கில் இசை ஒலி விளைவுகளின் பயன்பாடுகள் நான்கு தருக. அரங்கில் இசை ஒலி விளைவுகளின் பயன்பாடுகள் நான்கு தருக. அசைவியக்கங்களை வடிவாக்கம் செய்யும் போது அசைவியக்கங்களை வடிவாக்கம் செய்யும் போது கவனிக்க வேண்டிய விடயங்கள் ஐந்தினை சுருக்கமாக விளக்குக. அசைவியக்கங்களை வடிவாக்கம் செய்யும் போது கவனிக்க வேண்டிய விடயங்கள் ஐந்தினை சுருக்கமாக விளக்குக. ஏழாவது கேள்வி, பாத்திர சித்தரிப்பு என்றால் என்ன? பாத்திர சித்தரிப்பு என்றால் என்ன? நடிகனுக்குரிய பயிற்சிகளவை நடிகனுக்குரிய பயிற்சிகளையும் குறிப்பிட்டு நாடகத்தில் அவற்றின் முக்கியத்துவத்தினை உதாரணங்களுடன் விளக்குக.
எட்டாவது கேள்வி, புதியதொரு வீடு மற்றும் ஆரோடு நோகன் நாடகங்களின் பிரதான மோதுகையினை குறிப்பிடுக. இரண்டாவது, புதியதொரு வீடு நாடகத்தில் வரும் மாயன், ஆரோடு நோகன் நாடகத்தில் வரும் சங்கரி ஆகிய பாத்திரங்களின் பாத்திர சித்தரிப்பு பற்றி விளக்குக. ஒன்பதாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் யாதாயினும் மூன்றிற்கு சிறுகுறிப்பு வரைக. பின்வருவனவற்றுள் யாதாயினும் மூன்றிற்கு சிறுகுறிப்பு வரைக. பார்ப்போர், ஊமம், நாடக விமர்சனம், நாடக விமர்சனம், பாஸ்கு, பாஸ்கு, குழந்தை மான சண்முகலிங்கம், புதிதளித்தல், புதிதளித்தல், வடபாங்கு, வடபாங்கு, இசை நாடகம், இசை நாடகம், சொக்கரி, சொக்கரி போன்ற சிறுகுறிப்பு தலைப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் இங்கே வழங்கப்பட்டுள்ள வினா தலைப்புகளுக்கான விடைகளை பயிற்சி செய்வதன் மூலமாக பரீட்சையிலே அதிகூடிய புள்ளிகளை பெற முடியும் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன். ஓகே, நன்றி.